எப்படி கலெக்டர் சேம்பர்ல மீட்டிங்னு சொல்லிட்டு எங்க எல்லாத்தையும் பி எல்ஓ சூப்பர்வைசர் அவ்வளோத்தையும் வர சொல்லிட்டு அந்த சேர் இது பண்ண சம்பந்தமா வர சொல்லி மீட்டிங் சொல்லி வர சொல்லிட்டு எங்க மாவட்டம் வந்து நல்லாவே நாங்க நாலு நாலு வாரமா சனி ஞாயிறு நாங்க கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம் கன்னியாகிரி மாவட்டம் டாப் லெவல்ல இருக்கு ரெண்டாவது லெவல்ல இருக்கு அதுல வந்து இது பண்ணி ஒவ்வொரு ஆள்லாம் எந்திச்சு இது பண்ணி என்னோட நாங்க வந்து ஒரு பத்து பிஎல்ஓ இந்த இந்த ஆண்ட்ராய்டு போனை வச்சு நாங்க கிளாஸ் எடுத்து அவங்களுக்கு எவ்வளவு சொல்லி கொடுத்து இது பண்ணிட்டு சார்ஜ் போயிட்டு சார்ஜ் போனாலும் அந்த சார்ஜ் போட்டுட்டு இந்த போன் நான் வந்து மீட்டிங் ஆகும் கொண்டு வந்தேன் கொண்டு வந்து அதை அந்த பிஎலவுக்கு பேசுங்கன்னு எல்லாத்துக்கும் முன்னாடி எழுப்பி விட்டு பேசுறது சொன்னாலும் இந்த போன்ல பேசுனதோ இந்த போன்ல தான் நீ வேலை பாக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னே வச்சு இந்த போனை தூக்கி எரிஞ்சிட்டாங்க எறிஞ்சிட்டு என்ன நீ வெளியே போகணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க அது அதுக்கப்புறம் இன்னொரு இதே போல ஒரு கண்காணிப்பாளரை சிச்சக்கார நாய் சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு இது தட்டியிருக்காங்க இனி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதே நாஞ்சில் காலில் ஒரு லேடி விய கூப்பிட்டு உன் மூஞ்சியை பார்த்தாலே வந்து வேலை செய்ய மாட்டேங்கிறேன்னு தோணுது சொல்லிட்டு உருவ கேலி இப்படி வந்து நாங்க வந்து கஷ்டப்பட்டு மாவட்ட நிர்வாகத்துக்கு எல்லா விதத்திலையும் நாங்க வந்து பெயர் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம் ஆனா எங்களை வந்து ஒரு மனுஷனாவே கருதாம எல்லாரும் முன்னையும் வச்சு ஒரு நாயை விட கேவலமா இந்த வந்து ஆட்சியர் வந்து எங்களை வந்து அடிம கோலி அதாவது எவ்வளவு தூரம் எங்களை வந்து கொடுமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இந்த கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க கேட்டாச்சுன்னா நான் தேர்தல் இருக்கனால உங்களை நான் பழி வாங்கிடுவேன் நீங்க டெல்லிக்கு தான் போனோம் அப்படின்னு சொல்லி இந்த தேர்தலை வச்சு எங்களை வந்து மிரட்டி மிரட்டி இந்த மாதிரி ஒரு தகாத வார்த்தையும் அறிவறுப்பான வார்த்தைகளாலே எங்களை வந்து காயப்படுத்திட்டு இருக்காங்க உள்ளூரை நாங்க வந்து மன வேதனையோட தான் இந்த அவ்வளவு இருக்கோம் ஒரு சனி ஞாயிறு கூட இல்லாம நாலு வாரமா நாங்க வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்து ஃபேமிலியை பார்க்க முடியாம மாவட்ட நிர்வாகத்தை நாங்க பேர் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம் ஆனா அப்படிப்பட்ட எங்களுக்கு இந்த கலெக்டர் வந்து எங்களை பாராட்ட வேண்டாம் அட்லீஸ்ட் இந்த கூட்டத்தில் வச்சாவது எங்களை வந்து ஒரு கேவலப்படுத்தாம இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க அதுக்கு வண்டிதான் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து இன்னைக்கு வந்து உள்ளிருப்பு போறது இதுவரை நாங்க ஒரு நாலு அஞ்சு ட்ரிப்பு நாங்க பல ட்ரிப்பும் பார்க்க போனால் அவங்க பார்க்க மாட்டாங்க இன்னைக்கு வந்து அவங்க மாவட்ட ஆட்சியர் பாக்குறதுக்கு வேண்டி நாங்க இருக்கிறோம் இல்ல அவங்க காவல்துறை வந்து எங்களை போகலாம்னு சொன்னாங்க நாங்க அதே மாதிரி எங்க அலுவலகத்துக்கு போகிறதுக்கு எங்களுக்கு அனுமதி வேண்டாம் சொல்லலாம் நாங்க உள்ள வந்திருக்கோம் அடுத்த கட்ட இல்ல மாவட்ட ஆட்சியர் வந்து பேசணும் என்ன எதனால இது பண்ணு சொல்லிட்டு இது பண்ணணும் ஆமா மாவட்ட செயலாளர் நாகேஸ்வரகம் என் பேர் ஈஸ்வரி நாங்கள் வந்து கிராம நிர்வாக அலுவலராக இருக்கேன் நாங்க வந்து பிஎல்ஓ சூப்பர்வைசர் பண்ணிய நாங்க இந்த கடந்த ஒரு மாதமா பண்ணிட்டு இருக்கோம் இந்த வேலையில வந்து தினம் தினம் ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்படுது அதே மாதிரி எங்களுக்கு கீழே வேலை பாக்குற பிஎல்ஓஸ் எல்லாருமே இந்த அங்கன்வாடி பணியாளர் அந்த மாதிரி இருக்காங்க டெய்லி உள்ள அப்டேட்ஸ் நாங்களும் எங்களால முடிஞ்ச வரைக்கும் கொடுத்து இந்த ஒரு மாசமாவே நாங்க மிகுந்த மன உளைச்சலுக்கு இடையில தான் நாங்க எங்க வேலையை செஞ்சிட்டு இருக்கோம் அப்படி இருக்கும்போதும் எங்களுக்கு கூகுள் மீட் கூகுள் மீட்னு அன் டைம்லாம் நடத்துறாங்க இப்போ நைட்டில் நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருப்போம் இங்கே நாங்களே இங்கே வேலையை முடிச்சுட்டு போகிறதுக்கே ஏழரை மணி எட்டு மணி ஆகுது அந்த டைம்ல நாங்கள் நல்ல மழை நனைஞ்சிட்டு நாங்கள் டிராஃபிகில் போயிட்டு இருக்கும்போது எங்களுக்கு ஃபோன் வருது கூகுள் மீட் அட்டென்ட் பண்ணுங்கன்னு போன் வருது அப்போ கண்ட இடத்துலையும் நிறுத்திட்டு எங்களுக்கு அந்த கூகுள் மீட்டை அட்டன் பண்ணவும் முடியல ரொம்ப சேஃப்டி இல்லாத நிலமையில வீடு போய் சேர்றோம் வீட்டுக்கு போனாலும் இந்த கூகுள் மீட் முடியாது ஒன்பது மணியானாலும் சரி பத்து மணியானாலும் சரி இந்த கூகுள் மீட் தொடர்ந்துட்டே இருக்குது நாங்களும் கையில் ஃபோனை வச்சுட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது இவ்வளோ வேலைகள் செஞ்சுட்டு நாங்க ஒரு நிமிஷம் கூட நாங்க உட்காந்து வேலை பார்க்கல எங்கேயுமே உட்காந்து வேலை பார்க்கல நாங்க வந்து பிஎல்ஓஸ் இருந்து ஃபார்ம்ஸ் கலெக்ட் பண்ணது அவங்க பத்து இடத்துல இருப்பாங்க பத்து பேர் பத்து இடத்துல இருப்பாங்க அவங்க ஒரு இடத்துக்கு இருப்போம்னு சொல்லுவாங்க அந்த இடத்துக்கு போறதுக்குள்ள நகர்ந்து இன்னொரு இடம் போயிருவாங்க இப்படி அவங்களே எல்லாம் போய் ஃபாலோ பண்ணி இவ்வளவு வேலைகள் நாங்கள் செஞ்ச பிறகும் எங்களுக்கு என்ன நடக்குதுன்னா மீட்டிங்கிற பேர்ல எங்களை ஒரு ரூம்ல உட்கார வச்சுட்டு கேட்கக்கூடாத வார்த்தைகள் அத்தனையும் கேட்கறாங்க ஒருமையில பேசுறாங்க ஒருமையில பேசுறாங்க ஒரு உருவகேலி பண்றாங்க நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நம்ம அது வந்து யாருக்கு என்னங்கறத விட உன்னை பார்த்தாலே தெரியுது நீ எப்படி வேலை செய்வேங்கிறது அப்படிங்கிறது ஒருத்தங்களோட இன்னர் கான்பிடென்ஸையே உடைக்கிற மாதிரியான ஒரு வேலை நமக்கு ஒரு வேலை நடக்கணும் நம்ம டாப்ல இருக்கணும் அப்படிங்கறதுக்காக ஒருத்தங்களோட இன்னர் கான்பிடென்ஸ் உடைச்சி அவங்கள கீழே தள்ளி அந்த மாதிரி அன்னைக்கு அந்த பொண்ணு மனம் உடஞ்சு ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஒரு ஜென்ஸையுமே அதே மாதிரி தான் திட்டுறாங்க உன்ன பார்த்தாலே தெரியுது வேலை செய்யற மாதிரியே தெரியல அப்படின்னு ஒருத்தங்க உருவத்தை வச்சு எப்படி இவங்க ஜட்ஜ் பண்றாங்க அப்படின்னு தெரியல அதை கேட்டு அவங்க மனம் உடஞ்சு ஏதாவது ஒண்ணு பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு அவங்க குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவாங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது என்ன டெய்லியுமே மீட்டிங்ல இதே மாதிரியான வார்த்தைகள் அப்புறம் ஜென்சிலு திட்டுறது இந்த மாதிரி தான் நடவடிக்கைகள் எங்களுக்கு தொடர்ந்துட்டு இருக்கனால உண்மையிலேயே நாங்க மனவேதனையில இருக்கோம் இந்த மனவேதனையை கொண்டு போய் நாங்க இருக்கிறவங்கள்ட்ட காமிச்சா அவங்க ஏதாவது பண்ணிப்பாங்களோ அந்த பயத்துல மேல இருந்து கிடைக்கிறதையும் வாங்கிக்கிறோம் வந்து பப்ளிக் மத்தியில் ரொம்ப ஆகுறாங்க அந்த சஃபரிங்ஸ் எல்லாம் சஃத்துட்டு போய் சொல்ல முடியாது அந்த சஃபரிங்ஸையும் நாங்க தான் தாங்கிக்கிறோம் இவங்க திட்டுற ஏச்சுக்களை பேச்சு பேச்சுக்களையும் நாங்க தான் தாங்குறோம் மொத்தத்தில் இப்ப நாங்க தான் உண்மையிலே ரொம்ப மன உளைச்சல் ஏதாவது பண்ணிப்போமோங்கிற நிலமையெல்லாம் நாங்க தான் இப்போ இருக்கிறோம் எந்த நிமிஷம் எங்களுக்கு என்ன ஆகும்ங்கிறது எங்க குடும்பத்துக்கு என்ன ஆகுங்கிறது எங்களுக்கு தெரியல இப்போ நாங்க அதுக்காக நியாயம் கேட்டு உட்கார்ந்துருக்கோம் எங்களை எங்களுக்கு வந்து எங்களுக்கு இந்த இதுல இருந்து ஒரு ரிலீஃப் வேணும் இல்ல இருந்து ஒரு விடிவு வேணுங்கிறதுக்காக நியாயம் கேட்டு உட்கார்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல உட்கார்ந்து நான் கனியாகுலம் ஈஸ்வரி